அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது ஒரு manthrigam யூடியூப் சேனல். நாள்பட்ட கடன் தொல்லைகள் தீர ஓர் அற்புதமான பரிகாரம், மாந்திரீக பரிகாரம் பாகம் பத்து. ஆயிரத்தெட்டு பரிகாரங்கள் நமது சேனலில் பதிவிடப் போகின்றேன். அதில் பத்தாவது பரிகாரம் செய்ய வேண்டிய நாள் ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, புரட்டாசி மூன்றாம் சனிக்கிழமை. பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. உங்கள் குடும்பத்தில் தீய மாந்திரிகத்தால் ஏதாவது தொந்தரவு, எதிரிகளால் ஏதாவது தொந்தரவு இருந்தால் அதை சரி செய்து கொள்ள அதர்வண வேத பூஜை பற்றி தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாக்குமுறையில் பார்த்து அதர்வண வேத பரிகாரங்கள் வாட்ஸ்அப் மூலமாக சொல்லப்படும். நேரடியாக வர வேண்டிய அவசியம் கிடையாது. வாங்க பரிகாரத்துக்கு போகலாம். ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் வீட்டிலேருந்து வெளியே வாங்க. வெளியே வந்து உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் மளிகை கடைக்கு சென்று வெல்லம் வாங்குங்க. ஒரு கால் கிலோ வாங்கினா கூட போதும். கால் கிலோவோ அரை கிலோவோ ஒரு கிலோவோ உங்கள் சக்திக்குண்டான அளவுக்கு வெல்லம் வாங்கி அதை ஏதேனும் பெண் தெய்வ ஆலயத்திற்கு சென்று தானம் தர வேண்டும். ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெல்லம் வாங்கி தானம் தரணும். வீட்டிலேருந்து வெல்லம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. கடையில் வாங்கி அப்படியே தானம் கொடுத்துட்டு அடுத்தவன் வீட்டுக்கு வரணும். சரிங்களா? வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது. இந்த வெல்லம் தானம் ரொம்ப சூட்சமமானது. புரட்டாசி சனிக்கிழமை இந்த தானத்தை செய்யக்கூடியவங்களுக்கு அன்னை மகாலட்சுமியின் கருணை பார்வை கிடைக்கும். உங்களது கடன் தொல்லைகள் விரைவில் தீர்வதற்குண்டான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்கள் கடன் தொல்லைகள் விரைவில் தீரும். நம்பிக்கையோடு செய்தால் நல்லதே நடக்கும். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பரிகாரத்தில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.